அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பாடல்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அறத்துப்பாலில் துறவறவியலில் செல்வம் நிலையாமை பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இளமை நிலையாமை இரண்டாவது அதிகாரம் பார்க்க போகின்றோம். இளமை துடிப்பான பருவம். அந்த பருவத்தில் உடலில் வனப்பு கட்டும், பல வகையான எண்ணங்கள் தூண்டப்படும். அதன் வேட்கைக்குள் கட்டுப்பட்டு அதன் கண் ஈடுபடுவோர் பலர். அவர்களுடைய அனுபவங்களும் ஆர்வங்களும் நிலையற்றன என்று எவரேனும் சொல்ல முடியுமோ? முடியாது. மயிர் நரைத்து முதுமை வரும் என்றெண்ணி நல்லறிவாளர்கள் இளமை பருவத்திலேயே துறவு உள்ளம் கொண்டு வாழ்வார்கள். இளமை நிலையில்லாத தன்மை உடையது என்று உணராமல் அதன் பருவத்தின் களிப்பில் அதிகமாக ஈடுபட்டவர்கள் மூப்பினால் கோலூன்றி வருந்துவார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 11. நரைவரும் என்றெண்ணி நல்லறிவாளர் குழவியிடத்தே துறந்தார் குறை தீரா மன்னா இளமை மகிழ்ந்தாரே கோலூன்றி இன்னாங்கு எழுந்திருப்பார். இளமையில் அறவழியில் ஈடுபடாமல் அதனை நுகர்ந்து முயங்கியவர்கள் மூப்பினால் அதிகமாக வருந்துவார்கள் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.